தொடர் மழை எதிரொலி. ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து ஐநூற்று எழுபது கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் மலை போல ஐம்பது அடி உயரத்திற்கு நுரை குவிந்து முட்டைகோஸ் தோட்டம் முழுவதும் நுரை ஆக்கிரமித்ததால் விவசாயிகள் வேதனை. கர்நாடக மாநிலம் மற்றும் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து கணிசமான அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையின் மதகுகள் சரி செய்யப்பட்டு வருவதால் அணைக்கு வரக்கூடிய நீர் தென்பெண்ணை ஆற்றில் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. நேற்று அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நானூற்று எழுபத்து நான்கு கன அடி நீர் வரத்தாக இருந்த நிலையில் இன்று நீர்வரத்து வினாடிக்கு இருநூற்று ஐந்து கன அடியாக மட்டுமே இருந்தபோதும் தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு ஐநூற்று எழுபது கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சில மாதங்களுக்கு பிறகு ஆற்றில் நீர் ஆர்ப்பரித்து ஓடுவது விவசாயிகளுக்கு ஆறுதல் என்றாலும் ஆற்று நீரில் கலக்கப்பட்ட அதிகப்படியான ரசாயன கழிவு நீரால் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து ஆற்றங்கரையோரமாக உள்ள எல்லைப் பகுதிகளில் மலை போல குவியல் குவியலாக நுரை பொங்கி காட்சியளிப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். ஆற்றங்கரையோரமாக உள்ள விளைநிலங்களும் காற்றின் காரணமாக நுரை ஆக்கிரமித்துள்ளது. கெலவரப்பள்ளி அணையிலிருந்து சில மீட்டர் தூரத்திலேயே விளைநிலங்களில் ஐம்பது அடி உயரம் வரை தென்னை மரத்தை முழுவதும் மூடும் வகையில் நுரை பொங்கி மலையாக காட்சியளிக்கிறது. அருகே இரண்டு ஏக்கர் பரப்பளவிலான முட்டைக்கோஸ் தோட்டமும் நுரையால் மூடப்படுவதால் பல லட்சம் ரூபாய் நஷ்டமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அடிக்கு மேலே இருக்குது. அந்த காற்று வந்து அடித்த உடனே பூத்தோட்டம், காலிஃப்ளவர் தோட்டம் எல்லாம் போட்டிருக்காரு. ரெண்டு ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலம் பண்ணிக்கிறேன். நான் கடன் பண்ணி தான் விவசாயம் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணி வந்து அந்த தண்ணி எதுக்கும் யூஸ் இல்லாமல் இருக்குது. அதை அரசாங்கம் வந்து ஏதோ அது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
டேம்ல தண்ணி அரை குறை திறந்து விட்டுட்டு விவசாயம் எல்லாம் போச்சு. தென்னை மரம் அளவுக்கு ஐம்பது அடிக்கு மேல தண்ணி வந்துடுச்சு. இளநீர் கூட அறுக்க முடியல சார், எல்லாம் போயிடுச்சு. விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. காலிஃபிளவர் போட்டிருந்தா அது போயிடுச்சு, கொத்தமல்லி தழை போட்டிருந்தா அதுவும் போயிடுச்சு. அரை குறை தண்ணி விட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு சார். கவர்மெண்ட் ஏதாவது இது பார்த்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் ஏதாவது விவசாயக்காரருக்கு உதவி பண்ணி கொடுங்க சார்.